பாஜகவில் சில சீனியர் தலைவர்களுக்குள்ளும் மோடி அமித்ஷா கூட்டணிக்கும் இடையே கடுமையான புகைச்சல் நிலவி வருவதாகவும் அதன் காரணமாக yogi ஆதித்யநாத், nitin gadkari இன்னும் சில பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் அப்செட்டில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
குறிப்பாக நிதின் கட்காரியை இம்முறை நாக்பூரில் தோற்கடிக்க சதி நடைபெற்று வருவதாக தி ஒயர் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவை பொறுத்தளவில் பிரதமர் மோடி தனக்கு அடுத்தபடியாக கட்சிக்குள் யாரும் வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் தீவிரமாக பணியாற்றி வருவதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மோடிக்கு அடுத்தபடியாக பாஜகவுக்குள் தனிப்பட்ட செல்வாக்கு மிக்கவரும் செல்வாக்கு மிக்க தலைவரும் ஆர் எஸ் எஸ் பின்புலமும் கொண்ட மிக முக்கியமான தலைவராக வலம் வருகிறார் nitin gadkari. இதன் காரணமாக nitin gadkari மற்றும் மோடி இடையே கோல்டு வார் நிலவி வருவதாக நீண்ட நாட்களாகவே தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக சிவசேனா கட்சியின் தலைவர் சஞ்சய் ராவத் அண்மையில் மோடி, அமித்ஷா மற்றும் தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோர் நிதின் கட்காரியை தோற்கடிக்க தீவிரமாக பணியாற்றி வருவதாகவும் பட்னாவிஸ் தரப்பில் அதிக அளவிலான தொகை இதற்காக செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது எரியும் தீயில் எண்ணெயை ஊற்றி புகைச்சலை அதிகப்படுத்தியுள்ளது. சில விஷயங்களை கூர்ந்து நோக்கினால் இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாகவே தெரிகிறது. மூன்றாவது முறையாக nitin gadkari நாக்பூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆனால் நாக்பூரில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களில் மோடி அமித்ஷாவின் புகைப்படங்கள் உள்ளன. ஆனால் நிதின் கட்காரியின் புகைப்படம் திட்டமிட்டே பெரும்பாலான போஸ்டர்களில் தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் பிரச்சாரங்களில் பாஜகவின் நட்சத்திர பேச்சாளராக இருந்த nitin gadkari இந்த முறை நட்சத்திர பேச்சாளர் பட்டியலிலிருந்து கழட்டி விடப்பட்டிருக்கிறார். இது அனைத்திற்குமே காரணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. நிதின் கட்காரியை பொறுத்தளவில் மிகப்பெரிய தொழிலதிபர், பணம், பதவி இது இரண்டையுமே தாண்டி தன்னுடைய கொள்கைக்காக அரசியலில் களமாடுபவர். அதே நேரம் யாராக இருந்தாலும், ஏன் மோடியாக இருந்தாலுமே மனதில் தோன்றியதை அப்படியே பேசுபவர். பாஜகவின் இளம் தேசிய தலைவர் என்ற பெருமையும் கொண்டவர். மேலும் ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கு பெரும்பாலான நிதி இவரிடமிருந்துதான் செல்கிறது என்பதால் எப்போதுமே ஆர் எஸ் எஸ் இன் குட் புக்கில் முதலிடத்தில் இருப்பவர். இது அனைத்தும் தான் மோடியை எங்கே நிதின் கட்காரியின் வளர்ச்சி நம் அரியணையை ஆட்டம் காண வைத்து விடுமோ என்று யோசிக்க வைக்கிறது. மேலும் குஜராத் வர்சஸ் மகாராஷ்டிரா என்ற லாபியும் இதனிடையே இருக்கிறது. மோடி, அமித்ஷா இருவருமே குஜராத்தை சேர்ந்தவர்கள். பாஜகவில் தற்போது பவர் சென்டராக இவர்கள் இருப்பதால் எந்த வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும் முதலில் அது குஜராத்தில் தான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பல முன்னணி நிறுவனங்கள் தங்கள் தொழிற்சாலைகளை குஜராத்தில் கட்டமைப்பது தொடங்கி இந்திய பொருளாதாரத்தில் குஜராத் பணக்காரர்கள் ஆதிக்கம் செலுத்துவது வரை அனைத்துமே குஜராத் மயமாக மாறி வருகிறது. ஒருவேளை nitin gadkari பவர்ஃபுல்லாக இருந்தால் இதனை தட்டி கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதுவும் அவரை வளரவிடாமல் தடுப்பதற்கான மிக முக்கியமான காரணமாக அமைந்துள்ளது. இந்நிலையில் நிதின் கட்காரியும் தனக்கு எதிராக சதி நடப்பதை உணர்ந்துள்ளதாகவே தெரிகிறது. அண்மையில் Yogi Adityanath Nitin கட்காரியை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசியிருப்பதிலும் மிக முக்கியமான அரசியல் அடங்கியிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் ஆர் எஸ் எஸ் தலைவர்களும் நிதின் கட்காரிக்கு ஆதரவாக காய்களை நகர்த்தி வருகின்றனர். ஆகவே வருகிற மக்களவை தேர்தலில் மூன்றாவது முறையாக nitin gadkari வெற்றி பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. சவால்களை எதிர்கொண்டு அவர் வெற்றி பெறுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதே நேரம் ஒருவேளை பெரும்பான்மை கிடைக்காமல் மோடி கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைக்கும் சூழல் உருவானால் பிரதமர் பதவி மோடியின் கையிலிருந்து நழுவி நிதின் கட்காரிக்கு செல்லும் வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.